Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 10ல் இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரும் தலைப்போட வசனத்தை நம்ம ஒன்றா வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். ஆமாங்க. ஸோ இன்னைக்கு கர்த்தர் யாரை விசுவாசத்தின் மூலமாக குணமாக்கினார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இயேசு கிறிஸ்து மனுஷனாக உலகத்தில் அற்புதம் செஞ்சாங்க. ஸோ அந்த அற்புதத்தை தான் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த 10வது நாளில் இயேசு செய்த அற்புதம் யாருக்கு அப்படின்னா குஷ்டரோகி. இவர் ஜெபம் பண்ணிட்டு மலையில இருந்து இறங்கி வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கிற ஒரு குஷ்டரோகி இயேசுவின் இடத்துல பேசுறாங்க. இது எங்க வாசிக்கலாம் அப்படின்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அதே இது 3 சுவிசேஷ புத்தகத்துல இது இடம்பெற்றிருக்கு. மத்தேயு, மார்க்கு, லூக்கா. ஸோ 3 புக்லையுமே இருக்கு. மத்தேயுல 8ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனம் வரைக்கும், மார்க்ல 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலிருந்து 45 வரைக்கும், லூக்கால 5ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வசனம் வரைக்கும். ஸோ 3 சுவிசேஷ புத்தகங்கள்ல இந்த காட்சி இடம்பெற்றிருக்கு. ஸோ இங்க இந்த குஷ்டரோகி இயேசுவின் இடத்துல வராங்க. இயேசுவின் இடத்துல எதுக்கு வராங்க? எல்லாத்தையும் அற்புதம் செய்கிறவர்னு நம்புறாங்க. தன்னுடைய குஷ்டரோகம் அங்க குணமாக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்ககிட்ட இல்லை. ஸோ கண்டிப்பாக இயேசுவால் என்னோட குஷ்டரோகத்தை குணமாக்க முடியும் அப்படின்ற ஒரு திட நம்பிக்கை, விசுவாசம் அந்த மனுஷன் இடத்துல இருக்குது. அதனால இயேசுட்ட ஒரு காரியம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிக்கலாம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். ஸோ இந்த இடத்துல 3 இதுலையுமே சொல்லியிருப்பாங்க. இங்கே பணிந்துன்னு இருக்கும், இன்னொரு மார்க்கில் முழங்கால் படியிட்டுன்னு இருக்கும், லூக்கால முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டான்னு இருக்கும். ஸோ இந்த இதில் பணிந்து கொள்கிறாங்க. பணிந்து கொண்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 3 இடத்துலையுமே ஒரே வார்த்தை தான். என்ன அப்படின்னா, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். ஸோ இங்கே தெளிவாக அவங்க சொல்கிறாங்க, உங்களால் முடியும், எனக்கு தெரியும், ஆனால் உங்கள் விருப்பம்ப்பா, உங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை குணப்படுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இயேசு மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக என்னுடைய குஷ்டரோகம் இயேசுவால் குணமாக்கப்படும் அப்படின்னு அவங்களுக்கு விசுவாசம் இருக்குது. இருந்தாலும் ஒரு வார்த்தை வைக்கிறாங்க. என்னன்னா, உங்கள் சித்தம்னா என்னை குணமாக்குங்க. ரொம்ப முக்கியம். ஏன் அந்த காலத்தில் குஷ்டரோகியை தனியாக ஒதுக்கிடுவாங்க, ஊருக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க, யாரும் அவங்கள தொட மாட்டாங்க, நின்று பேச மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட தனிமையான நேரத்திலையும் தான் ஒதுக்கப்பட்ட நேரத்திலையும் தனக்கு இந்த குஷ்டரோகம் கண்டிப்பாக குணமாகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்தும் அந்த குஷ்டரோகி என்ன பண்ணுறாங்க, இயேசுவின் இடத்துல போய் நீங்கள் எனக்கு செய்வீங்க உதவுவீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும், நான் குணமாவேன்னு தெரியும், ஆனால் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா என்னை குணமாக்குங்க. ஸோ இந்த வார்த்தையை கேட்டு இயேசு என்ன பண்ணுறாருன்னா மனதுருகிறார். இது மத்தேயுல இந்த வார்த்தை இல்லை, ஆனால் மார்க்கு லூக்கா சுவிசேஷத்தில் இருக்குது. இயேசு மனதுருகி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தையை கேட்குறாங்க, உனக்கு கண்டிப்பாக சுகம் வேணும், நீ என்கிட்ட குணமாக்குங்கன்னு நீ கேட்டிருக்கலாம், ஆனால் இந்த இடத்துல என்னோட சித்தத்தை கேட்குற தெரியுமா, அதனால அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இயேசு மனதுருகுறாங்க. அதுக்கடுத்து கை நீட்டி அவனை தொட்டு அப்படின்னு இருக்குது. ஸோ இது ஏன் இங்கே நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, குஷ்டரோகியை யாருமே தொட மாட்டாங்க. அவங்கள தொட்டால் தொட்டவங்க வந்து தீட்டு, குஷ்டரோகியை தொட்டால் தொட்டவங்களும் தீட்டு. அந்த சடங்காச்சாரம் வந்து அவங்க பண்ணணும். ஸோ இங்கே அந்த ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணுறாரு இயேசு. இயேசு அந்த இடத்துல மனுஷன்தான், எல்லாராலும் மனுஷன் தான் காணப்படுறாங்க. ஸோ அப்படி குஷ்டரோகியை தொட்டாங்க அப்படின்னா சீஷர்கள் எல்லாருமே விலகி இருப்பாங்க, எல்லா ஜனங்களும் விலகி இருப்பாங்க. இயேசு அந்த இடத்துல அவனை வந்து தொடுறாங்க. தொடும்போது அவனுக்கு என்ன இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. யாரும் என்னை தொட மாட்டாங்க, என் ஆண்டவர் என்னை வந்து தொடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க ஒரு காட்சி நீங்கள் கற்பனை பண்ணீங்கன்னா இருக்கும். ஸோ இயேசு மனதுருகிறாரு, அவனை தொடுறாரு, ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணுறாரு. தீட்டு வந்து அங்கே இல்லை, மனசை பார்க்கணும் எல்லாரும் அப்படின்னு அங்கே சொல்கிறாரு. ஸோ அங்கே தொட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தொட்ட உடனேயே அங்கே இயேசு சொல்கிறாங்க, எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாகு. ஸோ எனக்கு விருப்பம் இருக்குது உன்னை குணப்படுத்த, நீ சுத்தமாகுன்னு அந்த வார்த்தை வெளியில் வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிருச்சுங்க. ஸோ முற்றிலும் அவன் வந்து என்ன பண்ணான்னா சுத்தமானான். இதுதான் காட்சி. அதுக்கடுத்து இயேசு வந்து அந்த குஷ்டரோகிட்ட சொல்கிறாரு, நீ போய் மோசேயின் கட்டளையின்படி ஆசாரியன்ட்ட உன்னை காமிச்சு குஷ்டரோகம் வந்து குணமாச்சு அப்படின்னா பலி செலுத்துவாங்க. ஸோ ஏன்னா இவங்க பாவம் பண்ணியிருப்பாங்க, அதனால குஷ்டரோகம் வந்திருக்கும், இல்லை குஷ்டரோகம் வந்து ஏதாச்சும் ஒரு ரீசன்னால வந்திருக்கும். இது அந்த குஷ்டரோகம் வந்துச்சு அப்படின்னா இவங்க காணிக்க பலி செலுத்தணும். ஸோ அப்போ வந்து இவங்க போய் பலி செலுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து நியாயப்பிரமாணத்தின்படி குஷ்டரோகியை தொடக்கூடாது, தொட்டா தீட்டு. ஆனால் என்ன பண்ணுறாரு, ரூல்ஸை பிரேக் பண்ணுறாரு. இங்கே ஏன் இதை சொல்கிறாரு அப்படின்னா, நான் ரூல்ஸை பிரேக் பண்ண வரல, மூட நம்பிக்கையை தான் பிரேக் பண்ணுறேன். இது வந்து தொட்டா தீட்டு கிடையாது, மனசை தான் பார்க்கணும். ஆனால் நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியனுக்குரிய காரியம் நம்ம செய்யணும்ல, ஆண்டவருக்கு வந்து பலி செலுத்தணும், இதை நான் பிரேக் பண்ண வரலை அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றவும் வந்தேன்னு இங்கே ஏசப்பா வந்து நம்மளுக்கு சொல்லித்தராருங்க. ஸோ பழைய ஏற்பாடையும் விட்டுறக்கூடாது, புதிய ஏற்பாடையும் நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். ஸோ இதுதான் கிறிஸ்தவத்துவம். இயேசு அழகாக இந்த இடத்துல நம்மளுக்கு காண்பிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த காரியம் அடுத்து அவர் ஒன்று சொல்கிறாரு, அந்த குஷ்டரோகி குணமானவன்ட்ட சொல்கிறாரு, நீ யார்கிட்டையும் இதை சொல்லாத, ஆசாரியன்ட்ட போய் காமிச்சு குணமாயிட்டேன்னு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆனால் இந்த குஷ்டரோகி என்ன பண்ணுறாங்க, தான் சொஸ்தம் அடைந்ததுனால மத்தேயுல இது சொல்லப்படலை, மார்க்குலையும் லூக்காலையும் சொல்லப்பட்டிருக்கு. அவன் எங்கே போனான்னா எங்கும் போய் பிரசித்தம் பண்ணான். எனக்கு இப்படி குணமாச்சு, இயேசுன்ற ஒருத்தர் எனக்கு குணமாக்கினான்னு சொல்லிட்டு எங்கும் போய் பிரசித்தம் பண்ணான். எல்லா இடத்துலையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவன் மூலமாக, இவன் சொன்னதன் மூலமாக, இவனுக்கு கிடைச்ச அற்புதத்தின் மூலமாக திரளான ஜனங்கள் இயேசுவை நம்பி இயேசுவை தேடி வந்தாங்களாம். ஸோ இந்த இயேசுவோட அற்புதத்தில் நம்ம எப்படி பார்த்துட்டு வரோம்னா, ஒருத்தர் விசுவாசிக்கிறான், இயேசு அவரை குணமாக்குறார். அந்த அற்புதத்தின் மூலமாக மற்றவர்கள் விசுவாசிக்கிறாங்க. அந்த இதில் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இங்கே குஷ்டரோகிக்கு வந்துட்டு ஒரு விசுவாசம் இருக்குது. இயேசு வந்து அந்த குஷ்டரோகியை பார்த்து மனதுருகி குணப்படுத்துகிறார். இவனுக்கு நடந்த அற்புதத்தின் மூலமாக திரளான ஜனங்கள் இயேசு மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, இயேசுவை தேடி ஓடி வராங்க. இதில் இருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு உண்மைக்கே அத்தியாச தேவை இருக்கும். ரொம்பவே நம்மளுக்கு அது கிடைச்சி தான் ஆகணும். அந்த சுகமோ இல்லை பொருளாதார காரியத்துலையோ இல்லை உங்களுக்கு ஒரு காரியம் நீங்கள் விரும்பி இந்த 40 நாள் ப்ரேயர்லையுமே வந்து ஒரு இது வச்சுருப்பீங்க, வேண்டுதல் வச்சுருப்பீங்க. ஏசப்பா எனக்கு இதை நீங்கள் செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அந்த இடத்துல ஏசப்பா இதை நீங்கள் எனக்கு கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் ஏசப்பா அப்படின்னு நம்ம சொல்லாமல், ஏசப்பா இதை செய்வீங்கன்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு தெரியும், ஆனாலும் உங்கள் விருப்பம் இருந்தால் எனக்கு செய்யுங்கப்பா, உங்கள் சித்தம் இருந்தால் என் வாழ்க்கையில் இதை நடத்துங்க அப்படின்னு நம்ம அவரிடத்துல சொல்லும்போது மனதுருகிற தெய்வங்க கண்டிப்பாக நம்மளை ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டார். கண்டிப்பாக நம்மளுக்கு அற்புதங்களை செய்வார். நம்ம நினச்ச காரியம் கைகூடி வரும். ஸோ இப்படிப்பட்ட விசுவாசம், எனக்கு ஒன்று கிடைக்கும் ஆனாலும் என் தேவ சித்தத்தின்படி தான் நான் அதை பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நம்மளுக்கு வேண்டுங்க. ஸோ இதை தான் நம்ம இதுலேருந்து கற்றுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க மூலமாக திரளான ஜனங்கள் ஸோ நம்புனாங்க. அது போல் நம்மளுக்கு நடக்கிற அற்புதத்தின் மூலமாக திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க, இயேசு மேலே விசுவாசம் வைப்பாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே, நீங்கள் இந்த பாடத்தை எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே, எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையிலையும் தகப்பனே ஆவியானவரே, நாங்கள் உங்கள் விருப்பத்தை கேட்டு தான் நாங்கள் நடக்கணும்ப்பா. ஆவியானவரே, உங்கள் விருப்பம் இல்லாத எந்த காரியமும் எங்கள் வாழ்க்கையில நடக்காதபடிக்கு நாங்கள் அடம் பிடிச்சு கேட்டாலும் தகப்பனே நீங்கள் தராதபடிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உங்களுடைய சித்தம் மாத்திரம்தான் எங்கள் வாழ்க்கையில செயல்படணும்ப்பா. ஆவியானவரே அப்பா, நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. எங்கள் சுயத்தினால தகப்பனே நாங்கள் நிறைய வேண்டுதல் செய்கிறோம்ப்பா. அந்த வேண்டுதல்கள் எல்லாம் தகப்பனே ஆவியானவரே அப்பா உமக்கு பிரியமா இருந்தால் எங்களுக்கு நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா தகப்பனே ஆவியானவரே அப்பா நீங்கள் அதை செய்ய வேணான்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா, அறிக்கையிடுகிறோம்ப்பா. தகப்பனே நீங்கள் கூட இருங்க தகப்பனே அப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் உம்முடைய சித்தம் நடக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.